Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி புதுசாக, அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், நியூலி மேரிடாக இருக்கீங்க, இல்லை இப்போ தான் வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக தான் வந்து எங்களுக்கு குழந்தை தள்ளி போயிட்டுருக்கு, அதுக்குள்ளே நாங்கள் எப்படியாவது சரி பண்ணிக்கணும்னு பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆனவங்க, டூ மந்த்ஸ் ஆனவங்க, த்ரீ மந்த்ஸ் ஆனவங்க கூட கண்டினியூஸாக பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலே உடனே அக்கா எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, நான் எனக்கு மேரேஜ் ஆகி த்ரீ மந்த்ஸ் ஆகுது, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, எனக்கு இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டேயுமே நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ தான் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது, டூ மந்த்ஸ் ஆகுது, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கவலையே படாதீங்க, லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், இன்னும் உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி கேட்குற நிறைய பேரோட மன திருப்திக்காக நம்ம இன்னைக்கு வந்து சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோர்வையாக, அதாவது ஒரு மூணு மாதம், ஏன்னா வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னா, ரெண்டு வருஷமாக தான் உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா நிச்சயமாக வந்து அதை ஆரம்பத்திலேயே ஈஸியாக சரி பண்ணிவிட்டு இயற்கையாக கருத்தரிக்க முடியும். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் அப்படிங்கிறது தேவை. அப்போ ஒரு மூணு மாதம், ஒரு மூணே மாதம் வந்து நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக, ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே அந்த மூணு மாதத்துலேயே கன்சீவ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மூணு மாதம் கழித்து நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போதே முதல் மாதத்துலேயே வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்களை கவனமாக கேட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம், இல்லை உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது உடல் அளவில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஆறு மாதம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக உங்களால் வந்து இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உணவு விஷயமா இருக்கட்டும், இல்லை லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே இப்போ இருக்க காலகட்டத்தில், இப்போது முன்னாடிலாம் வந்து இந்த குழந்தை தள்ளி போகிறது அப்படிங்கிறதே வந்து முன்னாடி ரொம்ப ரேரான விஷயமா இருக்கும். முன்னாடிலாம் மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே அந்த மந்த்தே கன்சீவ் ஆகிறவங்க நிறைய பேர், அதாவது இப்போயும் அந்த மாதிரி இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ரேஷியோ குறைஞ்சிருச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முன்னாடிலாம் ஒரு பத்து பேருக்கு கல்யாணம் ஆகுது, புதுசாக கல்யாணம் ஆகி இருக்காங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு பேருக்காச்சும் ஃபஸ்ட்டு மந்தே கன்ஃபார்ம் ஆகிடும். மிச்சம் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கன்ஃபார்ம் ஆகிடும். அது அந்த ஒன் இயருங்கிறதே அப்போல்லாம் வந்து பெரிய விஷயம். அப்போல்லாம் வந்து ஒன் இயர்க்குள்ளே கன்ஃபார்ம் ஆகாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரேராக அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மினிமமே ஒருத்தவங்க வந்து நார்மலாக கன்சீவ் ஆகிறதுக்கே வந்து ஒரு ஒன் இயர் டைம் ஆகுது. அதே மாதிரி மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஆகுது. அப்போ அதுக்குள்ளே வந்து அவங்க நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறாங்க, சேனலில் நியூஸ் பார்க்குறாங்க, இல்லை ஏதோ நிறைய விஷயங்கள் படிக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது அப்போ ஒரு ரெண்டு மாதத்துலேயே எல்லாருக்குமே என்ன பயமாயிருது, ஐயோ நம்ம ரெண்டு மாதமாக தொடர்ந்து வந்து நம்ம தாம்பத்தியம் வச்சுட்டு தானே இருந்தோம், ஆனாலும் நமக்கு ஏன் இன்னும் வந்து நிற்கலை, ஏன் நம்ம ரெண்டு மாதமாக தொடர்ந்து பீரியட்ஸ் ஆகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நியூலி மேரிட் ஆனவங்களுக்கே வந்து ஒரு பயம் அவங்களே அறியாமல் வந்துடுது. ஏன்னா யாரை பார்த்தாலுமே அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்தாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் வந்து அவங்க பார்த்துருக்காங்க, ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்குள்ள அவங்களே வந்து ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க தேவையே கிடையாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு நல்ல விதமாக என்ஜாய் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஷர் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் உணவு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து உணவு விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ காலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி டீ குடிக்கிறது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு, ஈவன் பால் குடிக்கிறத கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் வெந்தய டீ குடிக்கிறது, அப்புறமா வந்து பட்டை டீ குடிக்கிறது, க்ரீன் டீ குடிக்கிறது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து ஒரு அஞ்சு பாதாமை ஊற வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறது, ஒரு கைப்பிடி முளைக்கட்டின பச்சை பயிரோ கொண்டக்கடலையோ ஏதோ ஒரு பயிர் வகைகளை டெய்லி முளைக்கட்டி எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது இந்த மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்களை அதிகமாக சேர்த்துக்கிறது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க அப்படின்னா அதை காலையில் அதிகமாக எடுத்துக்கிறது. மதியம் போக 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 அந்த கார்போஹைட்ரேட் அளவை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உங்கள் டயட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே இன்னுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ நான் நான் சொன்ன மாதிரி மினிமம் ஒன் மந்த் டூ மந்த்லேயே நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இடைப்பட்ட காலம் மிட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டைமில் வந்து வெஜிடபிள் ஜூஸ் குடிக்கலாம். ஃப்ரூட் ஜூஸ் ஃப்ரூட் ஜூஸாக குடிக்கிறத விட அப்படியே ஃப்ரூட்ஸ் வந்து டெய்லி ஏதாவது ஒரு ரெண்டு வகையான ஃப்ரூட்டு, அதில் வந்து பனானா அப்படிங்கிறது நீங்கள் கம்பல்சரி கம்பல்சரியாக நீங்கள் டெய்லி சாப்பிட்றணும். மற்றபடி ஏதாவது விட்டமின் சி அதிகமுள்ள சிட்ரஸ் ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸாக இருக்கலாம். ஏதாவது ஒரு ஃப்ரூட் வந்து டெய்லி கம்பல்சரி நீங்கள் அப்படியே சாப்பிடணும் ஜூஸாக எடுத்துக்கிறத விட. பட் இருந்தாலும் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம்னால இருக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸை வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள் ஜூஸ் எடுத்துக்கிறது, வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிறது. அதாவது ஏன்னா மிட் மார்னிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுரக்காய் ஜூஸ் குடிக்கலாம், பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கலாம், கேரட் ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு இன்னுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பட் இதெல்லாமே ஃபில்டர் பண்ணி குடிக்காமல் நல்லா நைஸாக அரைச்சி அதுக்கப்புறமா நீங்கள் குடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க பழகுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு பவுல் அளவுக்கு மட்டும் ரைஸ் எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டு ஒரு பொரியல்னு ரெண்டு வகையான காய்கறிகள் கம்பல்சரி. அதுலேயும் முக்கியமாக நம்மளோட நாட்டு காய்கறிகளான சொரக்காய், பூசணிக்காய், அப்புறமா கோவக்காய், இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து புளிக்குழம்பு, ரசம் இந்த மாதிரி ஐட்டத்தை வந்து அதாவது எப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கலாமே தவிர அதையே மெயின் டிஷ்ஷாக வச்சுக்கக்கூடாது. டெய்லி வந்து ஒரு பருப்பு தால், அப்புறமா சாம்பார், இந்த மாதிரியான ஐட்டங்களை நீங்கள் எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டாலே போதும். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு வகையான சீட்ஸ் அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா flax seed, pumpkin seed, sunflower seeds, அப்புறமா பூசணி விதை, அதான் பம்கின் சீட்ஸ், அப்புறமா எள்ளு, இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி சீட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு நைட்டு டின்னர் வந்து ரொம்ப ஏர்லியாகவே சாப்பிட்றலாம். அது இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணாலும் இருக்கலாம். பட் மேக்ஸிமம் எட்டு மணிக்குள்ளே வந்து உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இப்படி ரெகுலராக உங்களோட ஒரு நாள் டயட் லிஸ்ட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் வந்து அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே கோஆப்ரேட்டிவாக அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது, ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுறது, இந்த பீஸா, பர்கர், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுறது. அதுக்காக வந்து கம்ப்ளீட்டாக த்ரீ மந்த்ஸுமே என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ், ஆனால் ஏதாவது ஒன்று மந்த்லி ஒன்ஸ்னு பீஸா ஒரு நாள், பர்கர் ஒரு நாள், ஃப்ரைட் ரைஸ் ஒரு நாள் அப்படி இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் இதில் ஏதாவது ஒரு ஐட்டம் அப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன விஷயம், உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்காமல் இந்த மூணு மந்த்துமே வந்து நீங்கள் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக ட்ரை பண்ணுறதுக்கு பாருங்கள். ஐயோ நம்ம இவ்வளோ ஃபாலோ பண்ணுறோம், இந்த மந்த்து நிற்கலையே, இவ்வளோ ஃபாலோ பண்ணுறோம், ரெண்டு மந்த் ஆச்சு அப்படின்றத அதையும் வந்து நீங்கள் ப்ரெஷர் ஆக்கிக்காமல் இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஜாலியான ஒரு விஷயமா நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பிளாஸ்டிக் உணவுப் பொருட்களை ஸ்டோர் பண்ணுறதுக்கோ இல்லை உணவுப் பொருட்களை கொண்டு போய் சாப்பிட்றதுக்கோ பிளாஸ்டிக் பொருட்களை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகளை தவிர்த்துருங்க. அதுக்கப்புறமா முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து வாழை இலையில் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் சமைக்கிற சமையல் பாத்திரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஃப்லான்னு சொல்லக்கூடிய நான்ஸ்டிக் பாத்திர வகைகளை அதிகமாக பயன்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சில்வர் பாத்திரங்கள், அப்புறமா இண்டோலியம் அந்த மாதிரி பாத்திரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பெஸ்ட்டு மண்பானை. இதை இந்த மண்பானையில் நீங்கள் சமைச்சு சாப்பிட சாப்பிடவே உங்களோட ஃபெர்டிலிட்டி ரொம்ப நல்லாவே பூஸ்டப் ஆகுறதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியும்.
அந்தளவுக்கு வந்து இது ஒரு பெனிஃபிட்டானது. முடிஞ்ச அளவுக்கு plastic containers, plastic water bottles இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. டெய்லி முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டோட டெய்லி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சு முடியும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னா சில யோகா போசஸ் வந்து நீங்கள் பண்ணிடுங்க. அதை பற்றி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஃபெர்டிலிட்டி யோகா படித்ததுன்னு போடுங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துடும். ஸோ டெய்லி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாக் பண்ணுறது, உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி டைவர்ஷன் வந்து நிறைய உங்கள் மைண்டுக்கு கொடுக்குறது, அடிக்கடி முடிஞ்ச அளவுக்கு அவுட்டிங் போகிறது, அவுட்டிங் போகிற இடத்துலையும் நான் சொன்ன மாதிரி இந்த ஹெல்த்தாக ஹெல்த்தியான விஷயங்கள்லேருந்து ரொம்ப மாறிடாமல் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ ஒரு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக வெளியில் போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே குறைஞ்சபட்சம் நான் சொன்ன மாதிரி மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் தாராளமாக கன்சீவ் ஆகிடலாம். ஒரு மூணு மாதம் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து ஒரு ஃபஸ்ட்டு மந்த்து நீங்கள் சேர்ந்துருந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு கிளிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.